எதுக்கு இப்படி து குடிச்சிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? என்ன பிரச்சனை அப்புங்களா?
குட்டி.
ஓ, டேடி ஆர்டர் வாங்கி வந்துக்கிறாரு.
இன்னைக்கு வந்து நம்ம ஜெப்டோ ஆர்டர் வாங்கியிருக்கோம்.
இந்த பாரு.
ஜெப்டோ ஆர்டர் பாருங்க.
உங்களுக்கு ஸ்நாக் இல்லைம்மா, உங்களுக்கு சிக்கன் அப்பா வா- வாங்கிட்டு கொடுத்துட்டாரே. கருவா ஒன்றான்னு கேள.
கருவா, பச்சை மிளகா.
காலையிலே பச்சை மிளகா. கோச்சின்னு போயிட்டாங்க ரெண்டு பேரும், கோச்சிக்கிட்டாங்கடா.
அப்புறம் ரெண்டு பாக்கெட்டு போட்டு போட்டோம் கேட்டோம்.
டேய், அதை கட்டு கட்டு.
ரெண்டு பாக்கெட்டு பால். அப்புறம் ஒம்பது ரூபாய் வெங்காயம்.
கால் கிலோவா? அரை கிலோ.
அரை கிலோ. அப்புறம் இருபத்தி ரெண்டு ரூபாய் பூண்டு, இரநூறு கிராம். அப்புறம் சன்னா சன்ஃப்ளவர் ஆயில்.
என் கனவுல பூண்டு வாங்கின மாதிரி கனவு வந்துச்சுடா. நேற்று, ஆமாம், நேற்று கனவுல நம்ம ஊருக்கு போய் நிறைய பூண்டு வாங்கிட்டு வரோம்.
அப்புறம் ம் அப்புறம் மசாலா.
மிளகா பொடி தீந்துச்சா? அங்கே ஒன்று இருந்துச்சு.
கம்மி ரேட் வரும்போதே வாங்கிடணும். கரெக்டு தான். ஆனியன், க்ரீன் சில்லி, பால், காலை, okay, one two three four.
ஏதோ வேலை பண்ணியிருக்கிறாங்கன்னு.
இல்லை, பூண்டு வந்து நூறு பத்து ரூபான்னு போட்டிருந்தாங்க.
ஆ.
அதை நான் போட்டணும்னு பார்த்தேன், போடல. பூண்டோட நிலைமை கரெக்டாக தான் இருக்குது. ஓகே.
வெங்காயத்தோட நிலைமையும் பாருப்பா.
வெங்காயத்தோட நிலைமை
பால் மேனுஃபேக்சர் இது டேட்டு பாரு, பால் முடிஞ்சிட்டு இருக்க போகுது, எக்ஸ்பைரி ஆக போகுது.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
ஒரு சில நேரத்தில் அது அப்படி தான் இதாகிடுது, டிலே. ஒரு நாள் இருக்கிறால, ஒரு நாள் இருக்கும்பொழுது கொடுக்குறாங்க பால் பாக்கெட்டு. அப்படி இருந்தால் மறுநாள் அது திரிஞ்சிடுது. அப்படி இருந்தும் நம்ம மறுநாளும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அந்த கவரில் உள்ள அந்த இதை வச்சு.
ம்.
நாங்கள் அப்படிலாம் பண்ணி வாங்கியிருக்கோம்.